NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பாணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நமது சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி இயக்குனர் அனலரசு இயக்கத்தில் வெளிவந்து வெற்றி பெற்ற பீனிக்ஸ் திரைப்படத்துக்காக பத்திரிகையாளர் சந்தித்து நன்றி தெரிவிக்கும் விழா நிகழ்ச்சி. சூர்யா விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த ஜூலை 4ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான பீனிக்ஸ் படத்தின் நன்றி தெரிவிக்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. இது படக்குழுவினர் பங்கேற்று ரசிகர்களுக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். பீனிக்ஸ் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ள சூர்யா விஜய் சேதுபதி பேசுகையில், இந்த படத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்ததற்கு நன்றி. இந்த படத்தை பார்த்து பலர் பாராட்டினார். அனலரசு அவர்கள் என்னை தேர்வு செய்யவில்லை என்றால் இந்த இடத்தில் நான் இருந்திருக்க மாட்டேன். தயாரிப்பாளர் இந்த படம் முழுவதும் எனக்கு உறுதுணையாக இருந்தார். படத்தில் நடித்த அனைவரும் எனக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் மற்றும் சாம் சிஎஸ் பக்கபலமாக இருந்தனர். அனைவருக்கும் நன்றி என்றார். தயாரிப்பாளர் ராஜலட்சுமி பேசும்போது, பீனிக்ஸ் படத்தை தொடங்கும் போது ஒரு புதுமுகம் தான் நடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். சினிமா எனக்கு புதிதான். ஆனால் சினிமாவில் இருப்பவர்கள் அனைவரும் எனக்கு சொல்லிக் கொடுத்தனர். என்னால் முடிந்த அனைத்தையும் இந்த படத்தில் கொடுத்துள்ளேன். சினிமாவில் உள்ள அனைவரும் கடினமாக உழைக்கின்றனர். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றியதற்கு படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பீனிக்ஸ் படத்தின் இயக்குனர் அனலரசு பேசும்போது, நீண்ட நாட்கள் சினிமாவில் இருந்து பிறகு இயக்குனராக முடிவு செய்தேன். இதற்கு உறுதுணையாக இருந்த ராஜலட்சுமி அவர்களுக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் இந்த படத்திற்கு முக்கியமான தூணாக இருந்துள்ளார். சாம் சேஸ் இசை படத்திற்கு பக்கபலமாக இருந்தது. இந்த படத்தின் கதையை கேட்டவுடன் அவர் பணியாற்ற ஒப்புக்கொண்டார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. எடிட்டர் ரூபன் அவர்களுக்கு நன்றி. இந்த படம் தொழில்நுட்ப ரீதியாக வலுவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். படத்தில் நடித்த நடிகர்கள் அனைவரும் சிறப்பாக நடித்திருந்தனர். நான் சாவின் விளிம்பு வரை சென்று பணியாற்றியுள்ளேன். 32 வருடங்களாக சினிமாவில் பணியாற்றி வருகிறேன். இன்று ஒரு படத்தை தயாரிக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளேன். இந்த படத்தின் வெற்றி எனக்கு மட்டும் பயனளிக்காது. இந்த படத்தில் பணியாற்றியுள்ள அனைவருக்கும் பயனளிக்கும். அது ஒரு ஒட்டுமொத்த சினிமாவிற்கும் நல்லது. இதே ஒரு சூர்யா விஜய் சேதுபதி படமாக மட்டும் பார்க்காமல் 28 இளைஞர்களின் வாழ்க்கையாக பாருங்கள். இந்த கதை சூர்யாவிற்கு எழுதியது இல்லை. ஆனால் சூர்யா அந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்திருந்தார். அவருடைய கடின உழைப்பை கூடவே இருந்து பார்த்துள்ளேன். இந்த வயதில் அதிக உழைப்பு கொடுத்துள்ளார். சூர்யாவுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் உள்ளது. பத்திரிகையாளர் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் படத்தின் நாயகனுக்கும் இந்த முதல் படம் முத்தான வெற்றியை தந்துள்ளது. மேலும் பல வெற்றிகளை இவர்கள் குவிக்க வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.